உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன். மகனே மகளே, உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, உனக்கு துணையாயிருப்பேன். கலங்கிடாதே, கரத்தால் மூடுவேன். பயப்படாதே, உனக்கு துணையாயிருப்பேன். கலங்கிடாதே, கரத்தால் மூடுவேன். மட்டும் நான் காத்தவரே, இனிமேலும் உன்னை காத்திடுவேன். எம்மட்டும் நான் காத்தவரே, இனிமேலும் உன்னை காத்திடுவேன். கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே, உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன்.
சின்ன சின்ன பசங்க அவருக்கே உடம்பு பேச முடியல, பாட்டு தேவையா? பாடாதே பேசிக்கலாம்ல.
தகப்பனும் தாயும் உன்னை மறந்து போகலாம், உறவினரும் உதறி தள்ளலாம்.
யோசிக்க மாட்டாங்கப்பா, யோசிக்க மாட்டாங்க.
தகப்பனும் தாயும் உன்னை மறந்து போகலாம், உறவினரும் உதறி தள்ளலாம். கருவினிலே கண்டவர் நான் தெருவினிலே விட்டு விடுவேனோ? கருவினிலே உன்னை கண்டவர் நான் தெருவினிலே விட்டு விடுவேனோ? கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே, உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன். மகனே மகளே, உலகத்தில் நாளும் உபத்திரமும் உண்டு, மறந்துவிடு உதறி தள்ளிடே. உலகத்தில் நாளும் உபத்திரம் உண்டு, மறந்துவிடு உதறி தள்ளிடே. நான் உன்னை நினைக்கின்றேன், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னை நினைக்கின்றேன், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே, உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன்.
ஆமீன். கர்த்தருக்கு சோத்திரம். இப்பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வந்திருக்கோம். ஆமாம், ஏன்னா கர்த்தரால் ஒண்டி தான் உங்களை காக்க முடியும். ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போது மனுஷங்களுக்கு மனுஷ விரோதமாகவும் எல்லாமே செயல்படுற காலம் வந்தாச்சு. ஏன்னா நம்ம இப்போ கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஏன்னா கர்த்தரை நம்புங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஏன்னா இப்போ மனுஷங்களே மனுஷங்களை சாப்பிட்ற ஒரு காலம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ நம்ம கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஏன்னா கர்த்தரை ஒண்டி நம்புங்க. ஏன்னா கொள்ளை நோய் கொள்ளை கொள்ளை நோய்களும் ஏன்னா ஒரு வாதிகளும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கர்த்தரை வந்து நம்ம கர்த்தரை நம்பினாதான் நம்ம அவரை காப்பாற்ற முடியும். இது ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நானும் வந்து கர்த்தரை நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு ஒரு டென்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப பண கஷ்டம், ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப வழி இல்லாமல் இருந்தோம். அப்போ நாங்கள் வந்து அப்போல்லாம் நாங்கள் வந்து ரட்சிக்கப்படலை. ஏன்னா அப்போ வந்து நாங்கள் வந்து இப்போது சாதாரண ஒரு இதில் இருந்தோம், வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் வந்து பச்சை தண்ணி குடிச்சு தான் படுத்துக்குவோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் இருக்கிற வீடு வந்து சொந்த வீடு. இது ஏன் சொல்கிறேன்னா, கர்த்தர் வந்து கர்த்தரை நீங்கள் நம்புனீங்கன்னா பெரிய அதிசயங்களை செய்வார். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நாங்கள் பெற்ற இன்பமும் நீங்களும் பெறணும், அதுக்காக தான் அங்கே வந்து சொல்கிறோம். அது ஒன்றும் இல்லாமல் எனக்கு ஒரு சின்ன ஒரு இதுனால ஒரு மூணு தடவை வந்து ஒரு ஆக்சிடென்ட்னால வந்து நான் உயிர் போக வேண்டியது. கர்த்தர் வந்து என்னை காப்பாற்றி இங்கே வந்து நின்று சாட்சி சொல்ல வச்சிருக்காரு. அது ஏன் சொல்கிறேன்னா, கர்த்தர் நான் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு சாட்சி. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை அதிசயங்கரமான காரியம் செய்வார். கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தரை நம்புங்க.